தேவ தூதர்களுக்கு செபம். அதிதூதரான புனித மிக்கேலே, பயங்கரத்துக்குரிய தீர்வையில் நாங்கள் மோசம் போகாதபடி எங்களை யுத்தத்தில் தற்காத்தருளும். அதிதூதரான புனித கபிரியேலே, நாங்கள் தேவசித்தத்தை அறிந்து அதன்படியே நடக்க உதவியாயிருந்தருளும். அதிதூதரான புனித ரபயேலே, இவ்வுலகில் நாங்கள் நடத்தும் யாத்திரையில் சகல துன்பங்களிலும் அபாயங்களிலும் நின்று எங்களை விடுதலையாக்கியருளும். செபம். வான் படைகளின் ஆண்டவராகிய கடவுளே, வானதூதருக்கும் மானிடருக்கும் அவரவருக்குரிய பணிகளை ஞானமிகு முறையில் திட்டமிட்டருளீர். விண்ணகத்தில் உம்மை வழிபடும் இவர்கள் மண்ணகத்தில் எங்கள் வாழ்வை பாதுகாத்திட அருள் புரியும். ஆமென்.
ஆண்டவரின் அதிதூதர்களே, அனுதினம் காத்திடும் புனிதர்களே, புனித மிக்கேலே வாழியவே, புனித கபிரியேலே வாழியவே, புனித ரஃபேலே வாழியவே.